சியாம் என்றால் என்ன நோன்பு என்றால் என்ன அஸ்ஸியா முல்லுவா மொழி அடிப்படையில் நோன்பு என்பதற்குரிய அர்த்தம் அல் இம்சா கு அனி இசை கொலின் தினா தடுத்துக்கொள்ளுதல் காத்துக்கொள்ளுது சியாம் என்றால் நோன்பு என்றால் மொழி அடிப்படையில் அரபின் மொழியின் அடிப்படையில் என்ன அர்த்தம் தடுத்துக் கொள்ளுதல் காத்துக்கொள்ளுது எஸ்யிரா வழக்கத்தின் சரியாத்தின் அடிப்படையில் என்ன விளக்கமுண்டா நோன்பு என்பதற்கு கா சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அந்த நேரங்களில் அதில் இருந்தெல்லாம் எம்மை பாதுகாத்து கொள்ளுதல் நீயாவோடு எதோடு நீயத்தோடு நீயத்தோடு சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை உணவை பானத்தை குடிப்பதை அருந்துவதை மனைவிகளோடு சேர்வது இது போன்ற அல்லாஹ் தடுத்த எல்லா காரியங்களையும் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை நீயாவோடு எண்ணத்தோடு மேற்கொள்ளுதல் தான் நோன் எண்ணத்தோடு மேற்கொள்ளுதல் தான் நுண் சோ ஏன் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கிறான் ஏன் இந்த நோன்பு மூமிங்களுக்கு கடமையாக்கப்பட்டது இன்று பலர் சொல்லுவது போல பசியை உணர்வதற்காக அல்ல ஏழைகளின் வழியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்படவில்லை இதுவெல்லாம் சுன்னா சுண்ணாவுடைய வார்த்தைகள் அல்ல அதுவெல்லாம் காரணங்களாக இருக்கலாம் அதிலே ஒரு கிளைகளாக இருக்கலாம் ஆனால் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம்தான் இரண்டு கிடையாது ஒரே ஒரு நோக்கம் தான் என்ன நோக்கம் அல்லாஹ் சொல்லுகிறான் யா அயுஹல் லதீன் அமனு குத்திபா அலை குமுஸ்யா கலா குத்திபா அலதீன மின் கம்புலிக்கும் லல்லகும் தத்த கூல் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ ஏன் லல்லகும் தத்த கூல் தக்குவாவை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தக்குவாவை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தக்குவா என்ன பெரியதா நாட்களும் இதற்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறதா அவ்வளவு பெரியதா ஆ தக்குவாதான் அவனுடைய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தக்குவா ஒரு மூமியினுடைய அடிப்படை கொள்கை தக்குவா தக்குவா இல்லாமல் மூமின் கிடையாது அவன் வாழ்க்கையில் எந்த துறையும் கிடையாது இந்த தக்குவா ஆக்கிரமிக்காமல் அது என்ன தக்குவா அரபியிலே தமிழிலே கேள்விப்பட்டால் பயம் அச்சம் என்று சொல்லுவோம் உண்மையான விளக்கம் அதுவல்ல தக்குவா என்பதுடைய பொருள் அதுவல்ல அத்தக்குவா இஸ்முத்து பாதுகாத்தல் தக்குவாவுடைய உண்மையான அர்த்தம் எப்படி தடுத்தல் பாதுகாத்தல் அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதன் மூலமாக இந்த தக்குவா தடுக்கும் அல்லாஹுடைய வேதனையில் இருந்தது இந்த தக்குவா தடுக்கும் அல்லாஹுடைய கோபத்தில் இருந்து இது ஒரு இது ஒரு இவன் இவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹிற்கு கட்டுப்படுதல் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுதல் இந்த செயல்பாடுகள் இருந்தால் இவனை அல்லாஹுடத்தில் அல்லாஹுடைய கோபத்தில் இருந்தும் அல்லாஹுடைய வேதனையில் இருந்தும் தடுக்கக்கூடிய ஆயுதம் தான் தக்குவா அமர் அல்லாஹ் உபை அவர்களை சந்தித்தார்கள் யா உபை மத்தப்புவா அமர் கேட்கிறார் உபை இடத்திலே எல்லா குழன் உவா தப்புவா என்றால் என்ன அமரவகளுக்கு உபயர்கள் விளக்கம் சொன்னார்கள் அமரு முள்ளுள்ள இடத்தில் நடந்திருக்கிறீரா ஆம் எப்படி நடப்பாய் உமரே வந்து எல்லா குழன் ஆடைகளை உயர்த்தி பிடித்துக்கொண்டு எந்த இடத்திலே முள் அந்த இடத்திலே பாதங்களை வைத்துச் செல்லுவேன் அமரவர்கள் சொன்னார்கள் உபை சொன்னார்கள் அதுதான் நல்லா இனச்சல் என்ன சொல்ல வருகிறார்கள் உன் வாழ்க்கையிலே செயல்படுகிறாய் செயல்படும் செயல்களில் யோசி இங்கே அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறதா இதை அல்லா தடுத்திருக்கிறானா அனுமதித்திருக்கிறானா இதை செய்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா வெறுப்படைவானா இது அல்லாஹுடைய கோபத்திற்குரிய செயலா அல்லாஹை மகிழ்ச்சி அடையக்கூடிய செயலா என்று வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மும்மின் எடை தப்பு தப்பு இதை அடைவதற்காகத்தான் ரமதானை எல்லா கடமையாக்கி இருக்கிறார் காலையில் முதல் பசியாக இருப்பான் என்ன உணவு வைக்கப்பட்டாலும் அவன் விரும்பிய என்ன உணவு இருந்தாலும் ஒரு கடுகளவு ஈவாடு உள்ள பூமியாக இருந்தாலும் அவன் தொடமாட்டான் இயற்கையாக அல்லாஹ் கொடுத்த தக்குவா ஏன் அவன் தன் வாழ்க்கையில் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அவனுடைய மனைவி ஹலாலான மனைவி ஆனால் அவள் எப்படி இருந்தாலும் இந்த நிலையில் இருந்தாலும் எவ்வளவு அழகாக இருந்தாலும் ரமதானுடைய மாதத்தில் நெருங்க மாட்டான் பகல் பொழுதுகளில் ஏன் அல்லாஹ் கத்தளையிட்டிருக்கிறாள் அல்லாஹ் தடுத்திருக்கிறாள் நோன்பிலே உணவை உட்கொள்ளக்கூடாது பகல் பொழுது தடுத்தவன் யார் அல்லாஹ் செயல்படுகிறேன் மனைவிடத்திலே சேரக்கூடாது தடுத்தவன் யார் அல்லாஹ் இது போன்று உன் வாழ்க்கை அனைத்திலும் உன் வியாபாரத்தில் உன் தொழில் தொழில்துறையில் உன் வருமானத்தில் உன் வாழ்க்கையுடைய விளையாட்டுகளில் உன் வாழ்க்கையுடைய பொழுதுபோக்குகளில் எல்லா துறையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறதா அல்லாகுனுடைய தூதருடைய கட்டளை இருக்கிறதா என்று பார்த்தல் தான் தக்குவா இதை கொடுப்பது தான் அல்லாஹ் ரபுல் அலவின் ரமமானை கடமையாக்கிய நோக்கம் படைப்புகளை அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் என்ன என்ன உமா சலத் துல்ஜின்ன வல் இன்சா அல்லாஹ் யாஜி அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குதல் அல்லாஹுவை வணங்குதலை அல்லாஹ் என் கடமையாக்கிறான் படைப்புகளை அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குதல் அல்லாஹுவை வணங்குதலுடைய நோக்கம் யா ஐ ஹன்னூரப்ப குமுல்ல தீஹோ வல்லதின மின் கபலிக்கும் இம் மனிதர்களே அல்லாஹுவை வணங்குங்கள் அவன் தான் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களையும் படைத்தான் ஏன் வணங்குங்கள் தக்குவாவை அடைவீர்கள் அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹ் வணங்குதல் அல்லாஹ் ஹவை வணங்குதலை அல்லாஹ் கடமையாக்கியதன் நோக்கம் தக்குவாவை அடைந்த தக்குவா தக்குவா இது அல்லாஹ்வுடைய வசூய்யா அல்லாஹ்வுடைய வசூய்யா அறிவுரை காலத்தார் உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் அல்லாஹ் செய்கின்ற அறிவுரை அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் தக்குவாவை கையாளுங்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகி வசல்ல

قال تعالى فإن الله يحب المتقين فإن الله يحب المتقين الله نتشي الله هو ينجب كود يمتقين غلي نسكرا ميلو واعلموا أن الله مع المتقين يا الله هو ينسي كراغلو அவர்களை யார் யார் அல்லாஹளுடைய அச்சத்தை கொண்டிருக்கிறார்கள் அவர்களை அல்லா நேசிக்கிறான் அறிந்து கொள்ளுங்கள் அந்த முத்தக்கங்களோடுதான் அல்லாஹ் இருக்கிறான் என்ன கூலி சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தெறியக்கூடிய ஆற்றலை தக்குவா கொடுக்கும் காலத்தீனா இன் ஃபுர்கான் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் அறியக்கூடிய ஆற்றல்

அவன் எண்ணாத புறத்தில் இருந்து அவனுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பான் قال تعالى ولو ان اهل القرى امنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء ايمان கொண்ட அந்த கூட்டம் அல்லாஹ்வை அஞ்சினால் வானம் பூமிகளுடைய பரக்கத்தை அல்லாஹ் திறந்து வைத்திருப்பான் தக்வா இன்னல்லதீன தக்கவு اذا مسهم طائف من الشيطان تقوا உடையவர்களை ஷைத்தான் தீண்டினால் வெளிப்படைந்து கொள்வார் தீண்டுவதையா

மறுமை அனைத்தும் அல்லாகுவை அஞ்சியவர்களுக்காகத்தான் மறுமை அனைத்தும் அல்லாஹுவை அஞ்சியவர்களுக்காகத்தான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் அலமின் இந்த தக்குவாவுடைய உண்மையான பலனை அறியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் திருவாடாக